கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு சின்ன அணிலின் பெரிய அதிசயம் கதை. ஒரு சின்ன அணில் எப்படி முழு காட்டையே மாற்றினான் தெரியுமா? ஒரு பெரிய மரத்தில் பிப் என்ற சிறிய அணில் வாழ்ந்தது. நான் ரொம்ப சின்னவன், யாருக்கும் நான் தெரியவே மாட்டேன் என்று பிப் நினைத்தான். பிப்பின் ஒரே நண்பன் சின்ன ஆந்தை. அது எப்போதும் பிப்பை ஊக்கப்படுத்தும். சில சமயம் சின்ன விஷயங்களே பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று ஆந்தை சொன்னது. ஒரு நாள் பிப் பறக்க பயந்த பறவையை சந்தித்தான். சிறிது சிறிதாக முயற்சி செய், உன் சிறகுகள் உன்னை தாங்கும் என்று பிப் சொன்னான். பறவை பறக்கத் தொடங்கி பிப்புக்கு நன்றி தெரிவித்தது. உன் வார்த்தையால் எனக்கு தைரியம் வந்தது என்று பறவை சொன்னது. விழா நாளில் ஒரு சின்ன முயல் தன் விளையாட்டுக் குச்சியை இழந்தது. கவலைப்படாதே, அதை நான் தேடித் தருகிறேன் என்று பிப் சொன்னான். முயல் குச்சியை மீண்டும் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தது. நீ இல்லாமல் நான் விளையாட முடியாது, நன்றி பிப் என்று முயல் சொன்னது. பறவையும் முயலும் பிப்பை மேடைக்கு அழைத்தனர். இந்த நாளுக்கான தைரியத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுத்தது பிப் தான் என்று அவர்கள் சொன்னார்கள். சின்ன கருணையும் கூட பெரிய மாற்றங்களை உண்டாக்கும். பிப் இப்போ புரிஞ்சுக்கிட்டான், சின்ன நல்ல செயல்கள் கூட பெரிய அதிசயங்களை உருவாக்கும்னு. கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.